வணக்கம் ஜோதிட நண்பர்களே. வரும் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் கிரகங்களுடைய கூட்டணிகள் ஏற்படும். நவ கிரகங்களில் கேதுவை தவிர்த்து மற்ற 8 கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து கொண்டிருக்கும். அதாவது மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய காலகட்டம். பிப்ரவரி 14க்கு மேலே கிரகங்கள் ஒரு வரிசையாக இருந்து பிறகு மார்ச் 15லேருந்து ஏப்ரல் 15 வரைக்கும் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து கூட்டு கிரகங்களாக மாறி அதன் பிறகு மே மாதத்தில் திரும்பவும் ஒரு வரிசையாக அமையும். கிட்டத்தட்ட இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14 ஆரம்பித்து மார்ச், ஏப்ரல், மே, கிட்டத்தட்ட ஜூன் முதல் வாரம் வரைக்கும் கூட தாக்கு பிடிக்கும். கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும்பொழுது கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்பட்டு கூட்டு கிரக யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படும். கிரகங்கள் வரிசையாக இருக்கும்போது கிரகமாலிகா யோகம் அப்படிங்கிறது செயல்படும். மாத கிரகங்களானது முதல்ல சனியோட இணையுது, ரெண்டாவது ராகுவோட இணையுது, மூன்றாவது குருவோட இணையுது. பொதுவாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகளும் சரி, இல்லை கிரகமாலிகா யோகா அமைப்புகளும் சரி, செய்யக்கூடியது ஒரே விஷயம்தான். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையுமே சேர்த்து தான் கொடுக்கும். பட் எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். பட் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்குமே ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களில் மட்டும் ஏற்ற இறக்கங்கள், லாப நஷ்டங்கள், நல்லது கெட்டது அப்படின்னு இந்த இரட்டைத்தன்மை கொண்ட அனைத்து விஷயங்களையும் கலவையாக அது காட்டிக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த முறை அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சுணக்க நிலையை ஏற்படுத்தும். கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸ் இருக்கும். செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனைகளையே பல காரியங்கள் கழிஞ்சு போகும். பெரும்பாலும் எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ பிக்கப்பாகத்தான் இருக்கும். பட் அதுவே மத்திய பகுதியில் பார்த்தீங்கன்னா அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக எல்லா விஷயங்களும் நடக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹரிபரியாக நடக்கும். முன்ன பின்ன யோசிக்கிற கூட டைம் இருக்காது. டக்கு டக்குன்னு காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நின்று நிதானித்து யோசிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு டைமே கிடைக்காது. டக்கு டக்குன்னு விஷயங்கள் காரியங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். நிறைய சேஞ்சஸை எதிர்பார்க்கலாம் இந்த டைமில். கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாத மாதிரி சில காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இந்த கூட்டமைப்பில் கடைசி காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ரிலாக்ஸ்டான பொசிஷன் நமக்கு கிடைக்கும். அதாவது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். திடீர்னு இடையில என்ன நடந்ததுன்னு தெரியல, அறக்கப்பறக்க எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருந்தால் போதும், அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு கொண்டுட்டு போகும். நல்லதோ கெட்டதோ, சந்தோஷமோ துக்கமோ, எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு நினச்சதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம கொண்டு போய் உட்கார வைக்கும். பொதுவாக கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது அங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த விளைவுகள் தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் கிரகங்களும் நெகட்டிவ் கிரகங்களும் இணையக்கூடிய அமைப்புகள் தான். தவிர ஸ்தான பலத்தின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் பாசிட்டிவாகவும் இருக்கும், சில கிரகங்கள் நெகட்டிவாகவும் இருக்கும்.
பட் இங்கே எல்லா கிரகங்களுமே ஒன்று சேரும் பொழுது அப்போ அங்கே ஸ்தான பலமும் அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் அது செயல்படவும் செய்யும். ஸோ இயற்கையாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகள்லாம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா முழுசாக நம்ம நல்ல விஷயங்களும் எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக முழுசாக எல்லாமே கெட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது தான் அங்கே அதிர்ஷ்டமும் வேலை செய்யும், துரதிர்ஷ்டமும் வேலை செய்யும். அது வந்து அதிர்ஷ்டமா இல்லை துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறதான் அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகம் முடிவு செய்யும். பிறப்பு ஜாதகத்தில் அவங்களுடைய கிரக அமைப்புகள் இப்போ எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதை டிசைட் பண்ணலாம். பட் இங்கே வந்து நம்ம பொது பலன்கள் பார்க்கறதுனால ஜென்ரலாக இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக அதை மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை உங்களுக்கு மோசமான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி பெருசாக பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை, பெருசாக அதை நினச்சி ரிஸ்க் எடுக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. கொஞ்ச நாள் அது தானாகவே சரியாயிடும். திரும்ப திரும்ப அதே விஷயங்களுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. ஒரு 3 மாதம் பொறுமையாக இருந்துட்டு அதன் பிறகு உங்களோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான வகையிலும் அமையும். தவிர பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசி லக்னங்களின் வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான வகையில் இது ஸ்பெசிஃபிக்காக வேலை செய்யும். அது உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். தவிர இது ராசிக்கு பொருந்துமா இல்லை லக்னத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிற டவுட்டு வேண்டாம். ஏன்னா இது ராசிக்கும் பொருந்தும் லக்னத்துக்கும் பொருந்தும். கும்பம் கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு இந்த 4 மாத கிரக கூட்டணிகள் என்பது ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்கும். பட் அதனுடைய செயல்முறைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது முன்னாடி சொன்ன மாதிரி ஏற்றத்தாழ்வுகளுடைய இருக்கும். சில சடன் சேஞ்சஸை உங்களுடைய லைஃப்பில் எதிர்பார்க்கலாம். காரணம் என்னென்னா இந்த கிரக கூட்டணிகள் என்பது உங்களுடைய ராசி லக்னத்தை சுற்றி தான் பெரும்பாலும் அமைஞ்சிருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதீதமான சுறுசுறுப்புகள் இருக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே வேலை செய்யும். அதாவது எப்படின்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை எந்த வகையிலையாவது பெற்றணும் அப்படிங்கிற அந்த தீவிரத்தன்மையை கொடுக்கும். அதாவது நல்லது கெட்டதை யோசிக்க விடாது. ஸோ கும்பராசி கும்ப லக்னக்காரங்கள்லாம் அந்த விஷயங்களை தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இதனால தான் அதிகமாக ஏற்படும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குறுக்கு வழியில் போயாவது தங்களுக்கு தேவையான விஷயங்களை அடைஞ்சிடணும் அப்படிங்கிற முனைப்போடு செயல்படுவாங்க. ஈவன் ஒரு நல்ல காரியத்தை கூட கெட்ட வழியில் போய் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஏன்னா கிரக கூட்டணிகள் கலவையான நிலைகளிலிருந்து செயல்படும் பொழுது இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு முரண்பாடான மன எண்ணங்கள் அதிகமாக வேலை செய்யும். ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படுவீங்க. பல திட்டங்கள் இயற்றுவது போன்ற விஷயங்களை மனதை தள்ளாடச் செய்யும். சுய ஜாதக அடிப்படையில் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் ராஜதந்திரம் போல ஒரு அமைப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் முடிஞ்சதற்கு இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு கொண்டவங்களுக்கு அதனுடைய பெனிஃபிட் அப்படிங்கிறது சாதகமாக அமையும். அதுவே சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கும் சில தந்திரமான விஷயங்களை ஈடுபட்டு வருவாங்க. பட் பிற்காலத்தில் அது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கும்பராசி கும்ப லக்னக்காரங்க நேர்மையான வழிகளை கடைபிடிக்கிறது நல்லது. அதாவது இதெல்லாமே நீங்கள் பிளான் போட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் அல்ல, உங்களையே அறியாமல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களாகத்தான் இது அமையும். அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய காலகட்டம் தான். பட் விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக குடும்ப விஷயங்கள் காரியங்கள்ல மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள் சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களை பார்த்து வருவீங்க. உங்களுக்கும் கூட தனிப்பட்ட முறையில் திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க முடியும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒற்றுமையான நிலையை எதிர்பார்க்கலாம். மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மற்றவர்கள் உங்களுக்கு பணிந்து வரக்கூடிய தன்மைகளை இந்த காலகட்டங்களில் உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் உங்ககிட்ட முரண்பாடாகவும் எதிர்ப்பு தெரிவித்து கொண்டிருந்தவங்க கூட இந்த காலகட்டங்களில் உங்ககிட்ட கொஞ்சம் அடங்கி போக செய்வாங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுடைய கை தான் ஓங்கி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான காலங்களை நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த காசு பண சமாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உடல்நல விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏழரை சனி, அதுவும் ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ உடல்நிலையில் ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அது இந்த கிரக கூட்டணிகள் அப்படிங்கும்போது அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பர்சனல் கேர் அப்படிங்கிறது அதிகமாகவே தேவைப்படும். அதே போல் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் காம்ப்ரமைஸை மட்டும் ட்ரை பண்ணுங்க. யாருக்கும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டாம், அல்லது பிரச்சனைகளை வளர்க்க வேண்டாம். ஏன்னா கும்பராசி கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கிரக கூட்டணிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்களுடைய காலத்துக்கு மறக்க முடியாத சூழ்நிலைகளை இது உருவாக்கிட்டு போயிடும். அதையவே நினச்சி நினச்சி கொஞ்சம் பர்சனல் வெஞ்சன்ஸ் மாதிரி அதை ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்களை காம்ப்ரமைஸை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். யார்கிட்டையும் முரண்பட்ட தன்மைகளோடு செயல்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தனித்து செயல்படவே முற்படுங்க. ஏன்னா மற்றவங்க உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டம் அது. நீங்கள் யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் யாரையும் எதற்கும் எதிர்பார்க்காமல், யார்கிட்டையும் எந்த ஒரு சங்கடத்தையும் கொடுக்காமல் உங்களால் தனித்து செயல்பட முடியும். ஆகையினால் உங்களுக்கான விஷயங்கள் காரியங்களை நீங்கள் சுதந்திரமாக முனைப்போடு செயல்பட்டு வாங்க. இது உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பேச்சுவார்த்தைகளை கலகலப்பு தன்மையும் வசீகரத்தன்மையும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். பட் உடன் இருப்பவங்களோடு சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த காலகட்டங்களில் பொதுவாக கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். அதுவும் குறிப்பாக பிப்ரவரி மார்ச் மாதங்களில் தேவையில்லாத அலைச்சல்கள் விரயங்கள் போன்ற விஷயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். இது சார்ந்த விஷயங்களை கவனம் எடுத்துக்கங்க.
ஸோ ஓவராலாக இந்த 4 மாத கிரக கூட்டணிகள் என்பது கும்பராசி கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பல வகையிலும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடும். பட் இந்த ஆதாம் ஏவாள் கதையில் வந்த பாம்பு மாதிரி உங்களுடைய மனதை சலனப்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவுகள் செய்யும். அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.